வணக்கம். குவிகம் வழங்கும் குவிகம் சொலவடை எபிசோட் 17. வழங்குபவர்கள் பாஸ்கர்,
கிரிஜா. ஏங்க, விவசாயிங்களை பொறுத்தவரை மார்கழி ஒரு நல்ல மாசம் இல்லைங்க. நமக்கெல்லாம் நல்லா குளு குளுன்னு மாசம்.
ஆமாமா, மார்கழி பிறந்தா மழையும் இல்லை, பாரதம் முடிஞ்சா படையும் இல்லைன்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க, மார்கழி மழை மண்ணுக்கும் உதவாது, மார்கழி வெத்தலைய மாடு கூட தின்னாது அப்படின்னு ஒரு சொலவடை இருக்கு தெரியுமா?
ஆமாமா, மார்கழி மாசம் விவசாயிங்களுக்கு நல்லது இல்லை தானே. அதான் மார்கழி பனிப்பொழிவு உழவர் உழைப்புன்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க, பறவை விலங்குகளுக்கு கூட மார்கழி ஒத்துக்காதுங்க. மார்கழியின் குளிர் கோழி குஞ்சுகளுக்கும் கேடு அப்படின்னு ஒரு சொலவடை உண்டு.
ஓ, அப்படியா? ஆனா மார்கழி மாசம் சாமி கும்பிடுறதுக்கு ஏத்த மாசம். அது உனக்கு தெரியுமோ? மார்கழி மாசம் முழுசும் கோவில்ல திருவிழா.
உங்களுக்கே தெரியும் போது அது எனக்கு தெரியாதா? மார்கழினாலே ஆண்டாள், திருப்பாவை, கோலந்தானே.
ஓ ஆமா.
ம்.